ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தனம் சீரியலை பிடித்திருந்தால் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. புத்தம் புதிய தொடரான தனம் சீரியல் வந்து விறுவிறுப்பான கதைக்களம். கல்யாணம் ஆகி, அதுவும் லவ் மேரேஜ் பண்ணி கல்யாணம் ஆகி வந்து கொஞ்ச நாள் கூட வந்து ஹஸ்பண்ட் வந்து கூட இல்லாமல் வந்து இறந்துறாரு. அதுக்கப்புறம் வந்து குடும்ப சுமை எல்லாத்தையுமே வந்து தனம் சுமக்கிறாங்க. அதுக்கடையில் வந்து எவ்வளவு பிரச்சனைகள்லாம் வருதுன்னு சொல்லி தான் கதைக்கெல்லாம் நகர்ந்துகிட்டு இருக்கு. சொந்த அண்ணனவே கொண்டுட்டு வந்து எதுவுமே தெரியாத மாதிரி தம்பி ஒரு பக்கம் இருக்கார். தம்பி வேலைக்கு போகிறத பார்த்துட்டு அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமேல் வந்து நீ நைட்டில் வேலைக்கு போகக்கூடாது, எவ்வளோ வேலையாக இருந்தாலும் பகல்லே முடிச்சுக்கன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லைம்மா நான் நைட்டில் தான் வேலைக்கு போவேன், அட்வான்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லுவேன், அட்வான்ஸில் நீ போய் அப்படியே கொடுத்துட்டு வந்துருன்னு சொல்லி ரொம்ப கத்துறாங்க அவங்க அம்மா. அவன் கூட மூர்த்தி கூட சொன்னான், நீ வந்து நைட்டில் வேலைக்கு போகிறது வந்து சரியில்லை, அவன் சாகாமனுக்கு 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு போனான், ஆனால் வந்து அதனால நான் எதுவுமே கண்டுக்கல, இப்போ வந்து சொல்கிறேன் யாருமே வந்து காலேஜ் போனாலும் 6 மணிக்குள்ள வந்து வீட்டில் இருந்துடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட மூர்த்தி தம்பி வந்து ரொம்பவே கோவமாயிடுறாரு. மறுபக்கம் தனம் மாட்டிக்கிறாங்க. இனி என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.